வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் பிரதமர் வேட்பாளராக அறியப்பட்ட ராகுல் காந்தி கேரளா மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியிலும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிட்டார். இரு தொகுதியிலும் வெற்றி பெற்ற அவர் வயநாடு தொகுதி உறுப்பினர் பதவியை ராஜினாமாவும் செய்திருந்தார். இதனால் அந்த தொகுதி மக்களுக்கு ஏமாற்றம் நிகழ்ந்தாலும் காங்கிரஸ் சார்பில் யார் வேட்பாளராக நிறுத்தப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த நிலையில் தேர்தல் அரசியலில் நேரடி போட்டி போடாமல் தவிர்த்து வந்த அவரது சகோதரி பிரியங்கா காந்தி போட்டியிடுவதாகவும் அறிவிக்கப்பட்டார். பிரியங்கா காந்தியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்வார். ஆனால் தேர்தல் போட்டியிடாமல் தவிர்த்து வந்தார். மக்களவைத் தேர்தலிலும் அவர் போட்டியிடுவது தொடர்பான யூகங்களும் கிளம்பின. ஆனால் அப்போது அது சாத்தியமாகவில்லை. இந்நிலையில் வயநாடு இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டதும் பெரும் கவனம் பெற்றது. நவம்பர் பதிமூன்றாம் தேதி அங்கு இடைத்தேர்தல் நடைபெற்ற நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. அறுபத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒரு சதவீத வாக்குகளும் பதிவாகின. மக்களவைத் தேர்தலில் ராகுல் காந்தி இந்த தொகுதியில் ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்றார். அதாவது மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றார். பிரியங்கா காந்தி இவ்வளவு பெரிய வெற்றியை பெறுவாரா என்று இன்று தான் பார்க்க வேண்டும் என்று பலரும் ஆர்வத்துடனும் உள்ளனர். இந்நிலையில் பிரியங்கா காந்தி அவர்கள் அப்படி அதிக வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையிலும் உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் அங்கு காங்கிரஸ் தொண்டர்கள் பெருமளவு அங்கு கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.